ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு சின்ன டிப்கான ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி நெக்லைன் வந்த ப்ளவுசஸ், சுடிதார்ஸ் எல்லாமே எல்லாருமே தைச்சிருப்பீங்க. இப்படி கழுத்து அகலமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் பாருங்கள், இப்படி காமிக்கிறேன் நான். பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது. இது ஒரு சின்ன பொண்ணுக்கு தைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கழுத்தை எப்படி கரெக்டாக அகலத்தை குறைச்சி பண்ணுவீங்க, அதுக்கான ஒரு டிப்பு தான் இந்த வீடியோ. இப்போது இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லோரும் கவனமாக கேட்டுக்கோங்க. இதை சென்டர் எடுத்துக்கணும். இப்படி மடக்கி போட்டு கரெக்டாக இந்த பூ இருக்கிற இடத்துல சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சென்டர் இங்கே இருக்குது. ஓகேங்களா? சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நான் இந்த டாப்பை ஃப்ரண்ட் தட்டி எதுவுமே கட் பண்ணல, இதை கரெக்ட் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணணும். அதனால் ஓகேங்களா, இப்படி சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே இதனோட சுடிதாரோட லைனிங் கிளாத்தில் நான் கரெக்டான அளவு நெக்லைனு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ரொம்ப சின்ன பொண்ணுக்கான நெக்லைன் தான், ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், இதுதான் அவங்களோட ஒரிஜினல் நெக்லைன். இந்த அளவு உயரம் இருந்தால் போதும். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்களுக்கு கழுத்து அகலமாக இருக்குது, உயரம் கூட இது பரவாயில்ல, கீழே உயரத்தை வெட்டினா துணி பத்தாது அப்படின்றதுனால இப்படி வச்சு தைக்க சொல்லியிருக்காங்க. இந்த அகலத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இங்கே சென்டர் மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இங்கிருந்து இப்படியே கிராஸாக பாருங்க, இந்த மாதிரி கிராஸாக பாருங்க, நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நெக்லைன் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் கொண்டு வாங்க, ஏன்னா அதுக்கு கீழே வந்துச்சுன்னா ஒத்து வராது. இப்போ ஒரு டக் பிடிச்சிருக்கோம் நம்ம இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா இதனோட அகலம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ இதனோட லைனிங் கிளாத்தை எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு இதை கரெக்டாக நெக்லைன் இந்த லைனிங் கிளாத்தில் எந்த அளவு இருக்குதோ நம்ம அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம், இல்லை தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக சென்டர் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த இடம்தான் இதுக்கான சென்டர் வச்சுட்டு நம்ம ஒரு பின் பண்ணிக்குவோம். ஏன்னா கழுத்து இன்னும் வெட்டாமல் இருக்குது, அங்கங்கே கோணையாக போச்சுன்னா கரெக்டாக இருக்காது. ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றதையும் நம்ம கரெக்டாக பார்த்து செக் பண்ணி கரெக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் இதை ஒரு தையல் போட போகிறேன். இந்த கழுத்து மேலேயே நம்ம தைக்கிற இடத்துக்கு பக்கமாக ஒரு தையல் போட போகிறோம். போட்டுட்டு அப்புறமா இதை வெட்டிக்கலாம். இதில் இந்த சுடிதாரில் நான் ஷோல்டரோ வேறு எதுவுமே நான் கட் பண்ணல. இந்த நெக்கை கரெக்ட் பண்ணிட்டு தான் கட் பண்ணணும், அப்போ தான் அளவுகள் கரெக்டாக வரும் அப்படின்றதுனால நான் எதையுமே கட் பண்ணாமல் நான் உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன். இப்போது நம்ம இந்த நெக்லைனை தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை டீ கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஒட்டவே கட் பண்ணிடுங்க. ஏன்னா நான் அதுக்கு மேலே கேன்வாஸ் வச்சு தான் நாம் தைக்க போகிறோம். அதனால் ஒட்டவை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பின்னை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த ஷோல்டரையெல்லாம் நம்ம ஒரு தையல் ஓட்டி விட்டுருவோம். ஏன்னா அங்கங்கே நகர்ந்துரும். நம்ம அளவுக்கு அளவாக வச்சு இன்னும் நம்ம இதை கட் பண்ணலை, சரிங்களா? அதனால் இது அங்கங்கே நகரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால ஷோல்டரை கட் பண்ணி தைச்சி ஒரு லாங் ஸ்டிச் போட்டு அதே இடத்துல நிறுத்திக்குவோம். இங்கேயும் இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு லாங் ஸ்டிச்சாக போட்டுக்கலாம். நம்ம இனிமேல் தான் இதை அளவு வச்சு கட் பண்ணணும். முதலே கட் பண்ணோம் இந்த ஷோல்டரோட அளவுகளெல்லாம் மாறும். அதனால் நம்ம கட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். அதை எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் கட் பண்ணி தைச்சாச்சு. அதே போல் இந்த பக்கமும் கட் கொடுத்துருக்கேன். இங்கேருந்து தைச்சிக்கலாம். நம்ம இதை தைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நெக்லைனை ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது எவ்வளோ சின்னதாக வந்திருக்குதுன்றதை நான் காமிக்க போகிறேன். எல்லாருமே இதை நீங்கள் நிறைய யோசிச்சிருப்பீங்க, இது இவ்வளோ பெருசாக வந்திருக்கே, இதை என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ அகலமாக இருக்குதே, இப்படி வெட்டினா எப்படி கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. சில ப்ளவுஸ்லேயும் கூட ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்க. எம்ப்ராய்டிங் பட்டு சாரியிலெல்லாம் எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு சாரீ வாங்கும் போதே இருக்கும். அதுலெல்லாம் தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து நிறைய வரும். நம்ம சாதாரணமாக நம்ம தைக்கிற ப்ளவுஸுகளெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட் வராது. ரெடிமேடாக சாரிலேயே ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதுலெல்லாம் தான் இந்த கம்ப்ளைண்ட்டு இருக்கும். ஈஸியாக சரி பண்ணலாம் நம்ம இதை, ஓகேங்களா? இப்போ இது மேலே நான் லெக் லைனில் வச்சு தைக்க போகிறேன்.
இந்த அளவு அவங்களுக்கு கழுத்து வெட்டணும்னு சொன்னால் இதனோட உயரம் பத்தாது. உயரத்துலேயும் கீழே எம்ப்ராய்டிங் டிசைனு எல்லாம் இருக்குது. அதனால் அவங்க இப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த அகலம்தான் எனக்கு கொஞ்சம் குறையணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அகலத்தை நம்ம குறைச்சிருக்கோம். இப்போது சென்டர் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. லேசாக சுருக்கு இருந்ததுன்னா அதை இழுத்து விட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்லைன் நம்ம தைக்க போகிறோம் இல்லைங்களா, சுருக்கு இருந்துச்சுன்னா சுருக்காக வெளியில் தெரியும். அதனால் அந்த தையல் கொஞ்சம் சுருக்கு இருக்கிறதுனால நான் எடுத்து விட்டுட்ருக்கேன். இப்போது கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போது கரெக்டாக நெக்லைனை இவங்க நல்லா சின்ன பொண்ணு, உயரமும் கம்மியாக இருப்பாங்க. இவ்வளோ கழுத்து உயரமாக போட்டால் அவங்களுக்கு முன்னாடி ரொம்ப லோவாக இருக்கும் அப்படின்றதுனால சின்னதாக வேணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் இவ்வளோ சின்னதாக இருக்குது. இப்போ நான் கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்குமே சுடிதார் தைச்சிங்கனாலும் சரி, ப்ளவுசஸ் தைச்சிங்கனாலும் சரி, நீங்கள் நெக்லைனை கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு கேன்வாஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணுனீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபினிஷிங் வந்து நல்லா பக்காவாக இருக்கும். அப்படியே துணியை லைனிங் கிளாத்தை கொடுத்து திருப்பி அடிச்சிடலாம், வேலை முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃபினிஷிங் வந்துட்டு அப்போதைக்கு பார்க்குறதுக்கு அது நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லாமையெல்லாம் இருக்காது. ஆனால் அந்த கஸ்டமருக்கு அது லைஃப் வராது. நீங்கள் கேன்வாஸு ரொம்ப கம்மி தான் விலை, நீங்கள் அது வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நெக்லைனு என்ன கழுத்து கேட்டாங்கனாலும் சரி, நெக்லைனுக்கு ஒரு கேன்வாஸை கொடுத்து திருப்பி தைச்சி பாருங்கள். உங்களோட நீங்கள் தைக்கிற ட்ரெஸ்ஸினோட அழகே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஆல்ரெடி முடிச்சாச்சு. நாம் இந்த பின்னை எடுத்துக்கிறேன். இதை வந்து கழுத்தை உள்பக்கமாக திருப்பி தைச்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். கரெக்டாக சுருக்கு இல்லாமல் அகலத்தை எப்படி குறைச்சிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் இதை நான் போட்டேன். இது நிறைய பேர்த்துக்கு உங்களில் இந்த டவுட் இருந்திருக்கும். பாருங்கள், இதை நம்ம உள்ளே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் போடலாம். இப்படியே கரெக்டாக இந்த ரவுண்டுக்கிட்டேயெல்லாம் கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பே வர்ற மாதிரி வச்சு நீங்கள் தைக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இதனோட இப்படி வச்சு இதனோட நெக்லைன் வந்து எவ்வளோ சின்னதாக ஆயிடுச்சு. இதனோட அகலத்தையும் நம்ம குறைச்சிட்டோம். இங்கே எந்த சுருக்கும் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு இல்லைங்களா? ஆனால் இவ்வளோ உயரத்துக்கு இதை கட் பண்ணுனா இவ்வளோ இறக்கமாக கழுத்து அவங்களால போட முடியாது. அதையும் யோசிச்சுக்கோங்க. நம்ம இதுக்கு ஒரு பைப்பிங் மட்டும் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஈஸியாக புரிஞ்சுதா எப்படி கழுத்தை அகலத்தை குறைக்கிறது, குறுகலாக்கிறது அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பார்த்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.